ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் தான், ஒட்டுமொத்த tamil சினிமாவையும் சேர்த்து உள்ளே இழுத்து விட்டாங்க நம்ம ராதிகா. எல்லாத்துக்கும் முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக கேட்டுட்டேன். அவங்க அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காங்க, நான் இந்த மாதிரி தப்பு நடக்குதுன்னு சொல்கிறேன், என்னை பார்த்து எல்லாருமே கேட்ட ஒரே ஆள் யார் அந்த தப்பு பண்ணுது அப்படின்னு தான் கேட்குறாங்க, ஆனால் இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்ல மாட்றாங்க அப்படின்றாங்க. மேடம் ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் வேணும்னா அதுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னா அந்த தவறை யார் பண்ணாங்க அப்படின்றத முதல்ல கண்டுபிடிக்கணும். ஸோ உங்களுக்கு அந்த தவறை யார் பண்ணாங்கன்றது தெரியும், நீங்கள் தான் சொல்கிறீங்க, உங்களுக்கும் நடந்திருக்குன்னு சொல்கிறீங்க, நிறைய நடந்து பார்த்துருக்குன்னு சொல்கிறீங்க. அந்த ஆள் யாருன்னு சொன்னாங்கன்னா ஸோ சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கும். ஒருத்தர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா மற்ற எல்லாருமே பயந்துருவாங்க, அவங்களுக்கும் சட்ட ரீதியான நடவடிக்கை பின்னாடி வரும். ஆனால் இதுக்கப்புறம் நடக்காம தடுக்கலாம். நீங்கள் சும்மா வந்துட்டு பிரச்சனையை மட்டுமே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதை யார் பண்ணாங்க அவங்களையும் சொல்லுங்க. ஏன் நீங்கள் அதை சொல்ல வெளிப்படையாக வந்துட்டு மறுக்கிறீங்கன்றதான் தெரிய மாட்டுது. மற்ற எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக பேசும்பொழுது இந்த விஷயத்தையும் வெளிப்படையாக பண்ணுங்களேன். இந்த ஆள் இப்படிப்பட்ட தப்பை பண்ணுறாருப்பா, அந்த ஆள் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லுங்களேன். இப்படிப்பட்ட தவறுகள் நடக்குது நான் பார்த்துருக்கேன்னு சொல்றீங்களே தவிர அந்த ஆள் யாருன்னே சொல்ல மாட்டீங்க. அங்கே தான் பிரச்சனை. சாரி, இது எனக்குள்ள தோணுது, ஸோ அதை நான் சொன்னேன். ஸோ இப்போ மேட்ருக்கு வரலாம். அதாவது பார்த்தீங்கன்னா radhika sarathkumar ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் தான் மொத்த tamil சினிமாவையும் ஆஃப் பண்ணி விட்டாங்க. அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மூத்த நடிகர்கள் வந்துட்டு பேசலை, மூத்த நடிகர்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணலை, எல்லாருமே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே மேடம், யாருமே சப்போர்ட் பண்ணல, ஒத்துக்கிறேன். பட் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஓப்பனாக வெளிப்படையாக பேசிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இப்போது விஜயம் வந்துட்டு தேவையில்லாமல் வம்புக்கு இழுத்து உள்ளே விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். தேவையில்லாமலாம் சொல்ல முடியாது, இவங்களோட பாயிண்ட்ல கொஞ்சம் உண்மையும் இருக்க தான் செய்யுது. ஏன்னா மூத்த நடிகர்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா, அவங்க கூட நடிக்கிற பொண்ணுங்க தானே, அவங்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நாளை பின்ன உங்கள் படத்துக்கும் நடிக்கிறதுக்கு வருவாங்க. ஸோ உங்களை பற்றி மக்கள் மனசில் ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். அதை புரிஞ்சிக்காம யாருமே சப்போர்ட் பண்ணுறதே இல்லை. இப்படி தான் காலையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விமான நிலையத்தில், சாரிங்க எனக்கு ஹேமா கமிட்டினா என்னன்னே தெரியாமல் போக சொல்லிட்டாரு. ஸோ கிட்டத்தட்ட தமிழ்நாடு மலையாளத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்க ஒரு விஷயத்த எனக்கு தெரியாது அதை பற்றின்னு சொல்லும்பொழுது சார் சூப்பர் ஸ்டார் கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ரெண்டாவது, vijay சார் வந்து அரசியலுக்கு போயிருக்காரு, இது நான் சொல்லலை, இது வந்துட்டு ராதிகா மேடம் சொல்றது. அதாவது vijay வந்துட்டு அரசியலுக்கு போறாரு. Not only Vijay, Tamil சினிமாவில் இருக்க முக்கால்வாசி நடிகைகளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அரசியல் ஆசை இருக்கு. நிறைய பேர் அரசியலுக்கு போறாங்க, அரசியலை பத்தி பேசுறாங்க. மக்களுக்கு அரசியல் போய் மக்களுக்கு நிறைய நன்மைகள் செய்ய விரும்புற நீங்க உங்க கூட நடிக்கிற பொண்ணுங்களுக்கு முதல்ல பிரச்சனை இருக்குங்க, அதுக்கு குரல் கொடுங்க, அதுக்கப்புறமா அரசியலுக்கு போயிட்டு மக்களுக்கு குரல் கொடுங்க அப்படின்னு ராதிகா மேடம் கேட்டதுல எந்த தப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.